ப்ரோ ஜிலேபி தான் ப்ரோ, எங்கே தெரியும்? வரேன் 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 ப்ரோ, கண்ட ப்ரோ.
இந்த எப்படி எப்படி
எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. பெரிய சைஸ் கட்லா மீன் வீசு வலையில மாட்டிடுச்சு. அந்த வலையில இருந்து மிஸ் ஆகாம இருக்க அந்த மீனை பிடிக்க அந்த வலைக்கு மேல வந்து பெரிய வலையை வந்து போட்டு மேலே வந்து எப்படியோ போராடி மீனை தூக்கியாச்சு மக்களே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் வந்து இருக்காங்கன்னு மீன் பிடிக்கிறவங்கள விட வேடிக்கை பார்க்குறவங்க தான் நிறைய பேர். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக மீன் பிடிக்கிறத வந்து பார்க்குறாங்க. கூட்டம் வந்து போக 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 கூட்டிகிட்டே போகுது. இந்த இடத்துல இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே இந்த இடத்துல ரோடே பிளாக் ஆயிடுச்சு. அவ்வளோ மக்கள் வந்து மீன் பிடிக்கிறது வந்து வேடிக்கை பார்க்க வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லலாம், இதில் அவங்க மீன் கூட பிடிச்சிருக்க மாட்டாங்க சில பேர்ல. ஆனால் வேடிக்கை பார்க்கறத வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்க்குறாங்க. இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் கட்லா மீனும் ரோகு மீனும் பில்லுக்கண்டையும் தான் மாட்டிட்டு இருந்தது. அதுவும் பில்லுக்கண்டை தான் அதிகமாக நம்மளுக்கு வந்து மாட்டிடுச்சு. இப்போ வீசுகிற வலையில கூட பில்லுக்கண்டை வந்து மாட்டிட்டு வரும் பாருங்க. இது போன்ற ஃபிஷிங் வீடியோ, ஃபிஷிங் சம்மந்தமான எல்லாம் நம்ம சேனலில் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு வாரம் வாரம் நம்ம போடுற வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் மக்களே. வீசு வலை வேணும்னா வீடியோவில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன டைப் ஆஃப், எத்தனை அடி, என்ன பண், அதான் லைனு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுவாங்க. நீங்கள் வேணும்னா விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க மக்களே.
ப்ரோ நல்லா அமைக்கி போட்டு ப்ரோ அவனை.
போய் விட்டு வரியா தம்பியோட?
விடுங்க விடுங்க, நான் விட்டு வரேன். இதை போடுங்க சொல்லுவானே வா. அதுலேயே இடம் இல்லை ஃபஸ்ட்டு, அந்த சிப்பத்துலேயே இடம் இல்லை ஃபஸ்ட்டு சுத்தமாக.
ம் போடலாம் ப்ரோ.
கையில் போட்டு வந்துடுறீங்களா? பையில் வேறு போட்டு வேறு பார்த்து செதில் விடாதீங்க, செதில் விடாதீங்க.
அவுட்டு, ஆல் அவுட்டு. கேட்டா தம்பி விட்டு.
அப்போனா விடுங்க, அப்போனா விடுங்க, இதுலேயே இருக்கட்டும். அப்போனா ப்ரோ ஜிலேபி தான் ப்ரோ. எங்கே தெரியும்? வரேன் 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 ப்ரோ, கெண்டை ப்ரோ.
இந்த அது எப்படி? இது எப்படி?
பெரிய சைஸில் கட்லா மீன் மாட்டிச்சு சொன்னல, அந்த மீன் தான் மக்களை எப்படி வந்து சீறிட்டு போகும் பாருங்க. இந்த வலையில இருந்து மீன் மிஸ் ஆக அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதோட லைன் வந்து ரொம்ப லைட்டாக தின்னாக இருக்கும். இதை விட பெரிய லைன் நம்ம வச்ச வலை இருக்குது. அதை வந்து மீன் மிஸ் ஆகக்கூடாதுன்னு இந்த வலைக்கு மேலே வலையை போட்டு அப்படியே அலைக்கா அதை மேலே தூக்கி கொண்டு வந்திருப்போம். மேலே தூக்குனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குன்னு கட்லா. இந்த கட்லாவோட வெயிட் எவ்வளோ உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
ஃபஸ்ட்டியா?
ம்
ம், ஓகே. அப்படியே இரு. ஐயோ, இது அவுக்கலையே.
ஒழுங்கா லாக் ஆகலையா?
ஓகே, இப்போ தூக்கு. விட்டுரு விட்டுரு.
Okay done.
ஏத்துனா ஏத்துனா.
அது அந்த தண்ணி வச்சுன்னு வருதுல்ல புயல் நீர்லேருந்து.